ஹாய் காய்ஸ், நான் உங்கள் சாந்தி சிட்டிபாபு தான் பேசுகிறேன். மலையனூரில் இன்றைக்கி நாங்கள் ஒரு நாள் ஃபுல்லு இருந்து சாமியை பார்த்தோம், ஊஞ்சலும் பார்த்தோம். நீங்களும் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள்.
வெயிட் பண்றாங்க. கூட இருக்கவங்க எங்க இருந்தாலும் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து மகேஸ்வரியை கூப்பிட்டு போங்க. வாசுதேவன் எங்க இருந்தாலும் வந்து கூட்டு போங்க. திருக்கனூர் கணக்கம்மா சத்திரம் திருக்கனூர் சென்னம்மா போலீஸ் ஸ்டேஷன்ல வெயிட் பண்றாங்க.
போன புடிங்க போட போறான்டி அவன் தான்.
எல்லாம் கேட்டு வாங்கிக்கோங்க. அம்மாவோட செப்பு தாண்டது செப்பு தகடெல்லாம் கேட்டு வாங்கிக்கோங்க. தள்ளி வாங்க, சாமி பாட்டு வந்தே இருங்க. என்ன தெரியலங்க.
ஆடி அமாவாசை தான் மலையனூர் முழுசாக சுற்றி பார்த்தோம். ஒரு நைட் அங்கேயே தங்கியும் இருந்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த பாட்டி அம்மா கிட்ட எலுமிச்சை பழம் 4 10 ரூபான்னு வாங்கிட்டு சுற்றி போட்டு உடச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.